2-5-2024 அன்று கனிமொழி டிரேடர்ஸ் நிர்வாக இயக்குனர் இள. கனிமொழி இளவரசன் அவர்களின் தந்தை வழி பாட்டனார் அமரர் திரு. எம். அன்னப்பன் ஓய்வு பெற்ற ஆரணி நகர மின்வாரிய போர்மேன் அவர்களின் 13-ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி ட்ராஃபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையின் நிறுவனர் அறங்காவலர் ஆரணி ஆ. ராஜன் அவர்கள் தலைமையில் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் விவசாயிகள் பாதுகாப்பு அணி மாநில தலைவர் திரு. தா. சிவானந்தம் அவர்களின் முன்னிலையில் ட்ராஃபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையின் சார்பில் திருமதி. கனிமொழி இளவரசன் அவர்களின் கரங்களால் பொதுமக்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் வழங்கப்பட்டது. இதில் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் நிர்வாகிகள் ஆரணி ஒன்றிய தலைவர் பையூர் நித்யகுமார், ஆரணி நகர செயலாளர் கமலேஷ், இரும்பேடு சுப்பிரமணி, தனசேகரன், ஆரணி பூக்கடை ராஜாமணி, ஆரணி தாலுகா வணிகர்கள் நல சங்க பேரமைப்பு தலைவர் எஸ். ராஜன், செயலாளர் திருநாவுக்கரசு மற்றும் ஆசிரியர் ஜேக்கப் பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.